D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா அப்படிங்கிற இந்த அற்புதமான தலைப்பில் முருகப்பெருமானை பற்றிய பல தகவல்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பல தகவல்கள் அப்படின்னா, முருகப்பெருமான் எப்படிப்பட்ட கடவுள், தன்னை அண்டியவர்களுக்கு எப்படியெல்லாம் அந்த முருகக் கடவுளின் அருளானது கிடைக்கும், பல ஆலயங்களுடைய தலபுராணம், இவற்றையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு தெய்வம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கடவுள் அப்படின்னா அந்த கடவுளை எப்படி வழிபடலாம்? நம்ம கோவிலுக்கு போகலாம், கண்ணை மூடி அந்த சாமியை நினச்சி மனசுக்குள்ளே நினச்சி சுவாமிக்கு நேர நின்று நம்ம வணங்கலாம். அந்த தெய்வத்திற்கு ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி தரலாம், ஒரு அர்ச்சனை பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், வஸ்திரங்கள் கொடுக்கலாம். எவ்வளவோ வழிகள் இருக்கு ஒரு தெய்வத்தை வணங்குவதற்கு. ஆனால் இன்னொரு விதம் என்ன அப்படின்னா, பாசுரங்கள் பாடுவது, பாமாலைகள் பாடுவது, பாடல்கள் பாடுவதுன்னு சொல்லுவோம். ஒரு தெய்வத்தை பாராட்டி பாடல்கள் பாடுவது. இப்போ மனுஷனே எடுத்துக்கங்களேன், ஒரு மனுஷன் எப்படி ரொம்ப குளிர்ந்து போகிறான், எப்படி சந்தோஷம் அடைகிறான் மற்றவர்கள் அவனை பாராட்டுகிற போது. உன்ன மாதிரி ஆள் யாரானு உண்டாப்பா, நீ எத்தனை சாதனை பண்ணியிருக்க, உன்கிட்ட யாருமே நெருங்க முடியாதுப்பா அப்படின்னு யார்கிட்டயே நீங்கள் சொல்லி பாருங்க, அவன் முகம் அப்படியே பிரகாசமாகும். பாராட்டுவது. ஒரு சாதாரணமான மனுஷனையே அற்ப காரணங்களுக்காக நாம் பாராட்டுகிற போது நமக்கெல்லாம் முக்திங்கிற ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் கிடைப்பதற்காக கடவுள்களை பாராட்டுவது தப்பே இல்லை. இப்போ சிவபெருமான் அப்படின்னா சிவபுராணம், தேவார பாடல்கள் சொல்கிறோம். ஒரு அம்பாளை துதிக்கணுமா, அம்பாளுக்கு லலிதா சகஸ்ரநாமம் உள்ளிட்ட ஏராளமான பாடல்கள். ஒரு விநாயகப் பெருமானுக்கு விநாயகர் அகவல்னு சொல்கிறோம். ஒரு மகாவிஷ்ணுவுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்கிறோம். முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிரதானமான பாடல், போற்றி பாடுகிற பாடல் அப்படின்னா நீங்கள் அத்தனை பேருமே சொல்லுவீங்க கந்த சஷ்டி கவசம். எத்தனையோ பாடல்கள் இருக்கு முருகப்பெருமானுக்கு, எத்தனையோ பாடல்கள். பாம்பன் சுவாமிகள் எழுதின சண்முக கவசம் இருக்கு, குமார கவசம், எத்தனையோ பாடல்கள் இருந்தாலுமே இன்னைக்கு காலையில் சாயங்காலம் நம்ம வீட்டில் பல தொலைக்காட்சிகளில் எது ஒளிபரப்பப்படுகிறது அப்படின்னா கந்த சஷ்டி கவசம்.
இந்த கந்தசஷ்டி கவசம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பாடப்பட்டது. இதை எழுதினவர் யார் தெரியுமா? பாலன் தேவராய சுவாமிகள் அப்படின்னு ஒரு அன்பர், முருகனடியார் அவர். அவர் எந்த ஊர் சொந்த ஊர் அப்படின்னா காங்கேயம், பல்லடம் காங்கேயம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காங்கேயத்துக்கு பக்கத்தில் மடவிளாகம் அப்படிங்கிற பகுதியைச் சேர்ந்தவர் இந்த பாலன் தேவராய சுவாமிகள். அவர் தான் கந்தசஷ்டி கவசத்தை எழுதினார். இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த கந்தசஷ்டி கவசத்தை எத்தனை இடங்களில் நம்ம உச்சரிச்சிருப்போம், எத்தனை இடங்களில் நம்ம கேட்டிருப்போம். இதை எழுதினவர் பாலன் தேவராய சுவாமிகள்னு எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. அதாவது ஒரு பாடல் ஒருத்தர் பாடணும் அப்படின்னா அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். இப்போ மன்னர்கள் காலத்தில் ஒரு ராஜாவை பாராட்டி ஒரு புலவர் பாடணும்னா அந்த ராஜா என்ன பண்ணுவார்? பொண்ணு கொடுப்பார், பரிசு கொடுப்பார். அந்த பரிசை பார்த்து, தங்கத்தை பார்த்து அந்த புலவர் என்ன பண்ணுவார்? மன்னா உன்னை மாதிரி ஆள் உண்டா, மன்னா நீ எப்பேற்பட்ட வீரம் கொண்டவன் அப்படின்னு பாடிவிடுவார். ஆனால் தெய்வத்தை பாடுறதுக்கு நமக்கு சன்மானம் கிடைக்காது, தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். அதான் வித்தியாசம். அது இந்த கந்தசஷ்டி கவசமே இந்த பாலன் தேவராய சுவாமிகள் எப்படி பாடினார் அப்படின்னா அதற்கு ஒரு கதை இருக்கு. ஒரு மனிதன் அப்படின்னா அவனுக்கு நோய் நொடி வராமல் இருக்கவே இருக்காது. யாரான ஒருத்தரை கேளுங்களேன், ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஒருத்தர்கிட்ட, சார் இது வரைக்கும் உங்களுக்கு வியாதி எதுவும் வராமல் இருந்திருக்கான்னு கேளுங்க, சிரிப்பாங்க. எல்லாருக்குமே வியாதி வரும், ஜலதோஷம் வரும், தலைவலி வரும், ஹார்ட் வலி வரும், எல்லா வலியும் எல்லாருக்கும் வரும். அந்த வியாதியத்தான் என்ன சொல்கிறது நமது சனாதன தர்மம் அப்படின்னா கர்மா அப்படின்னு சொல்கிறது. நமது முந்தைய பிறவிகளில் நாம் செய்த பாவ வினைகளுக்கு ஏற்ப, புண்ணிய வினைகளுக்கு ஏற்ப நமக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதி தான் வியாதி, பதவி உயர்வு, பணம், சந்தோஷம் எல்லாம் கர்மாவின் தொடர்ச்சி. இந்த பாலன் தேவராய சுவாமிகள் பார்க்குறோமே, அவருக்கும் கர்மா உண்டு. எல்லா மகான்களுக்கும் கர்மா வேலை செய்யும். ரமண பகவான் தன்னுடைய கடைசி காலத்தில் தீராத நோயினால் படுத்தார். பகவான் ரமணர் படுத்தார். அவர்லாம் நினைச்ச அந்த நோயை அகற்ற முடியாத? எத்தனையோ பக்தர்களுக்கு எத்தனையோ நோய்களை அகற்றின பகவான் ரமணர் தனக்கு வந்த ஒரு கொடிய வியாதியை விரட்ட முடியாதா? விரட்டலை, அதை அனுபவிச்சார். ஏன்னா கர்மாவை அனுபவிக்கணும். அதுபோல இந்த பாலன் தேவராய சுவாமிகளுக்கு ஒரு தீராத வயிற்று வலி.
மனுஷனுக்கு எந்த வியாதி வந்தாலுமே அதை தாங்க முடியாது. இப்போ கையில் குடைச்சல்னு வச்சுக்கலேன், நமக்கு கையில் குடைச்சல், ஏதோ பொருளை மேலேருந்து எடுக்க முடியல, கையை தூக்க முடியல அப்படின்னு என்ன நினைப்போம்? காலில் வந்தால் கூட கொஞ்சம் தேவலாம், சமாளிச்சிடலாம், இந்த கையில் வந்தால் தாங்க முடியல அப்படிம்போம். இப்போ காலில் ஒரு குடைச்சல்னு வச்சுங்களேன், நடக்க முடியாது. அப்போ சொல்லுவோம், கையில் ஏதானு வந்தால் கூட சமாளிச்சுடலாம், இந்த கால் குடைச்சல் தாங்க முடியல அப்படிம்போம். எல்லா வியாதியும் ஒரே ரகம்தான், எல்லாமே நமக்கு அவஸ்தையை கொடுக்கறது தான் வியாதிகள். இவருக்கு வயிற்று வலி. வயிற்று வலி அப்படின்னா சாப்பிட முடியாது. இதான உணவை போடுகிறோம் அப்படின்னா வயிற்றில் வலிக்கும், அந்த உணவு உள்ளே இறங்காது, தண்ணி குடிக்க முடியாது, சுருக்கு சுருக்கு சுருன்னு ஒரு முள்ளு குத்துற மாதிரி குத்திக்கிட்டே இருக்கும். அது போன்ற வயிற்று வலி. இவர் என்ன பண்ணினார்? மூலிகை வைத்தியம், உள்ளூரில் இருக்கிற சில வைத்தியர்கள்ட்ட போய் ஒரு மருத்துவம் பார்க்கறது எல்லாமே பண்ணி பார்த்தார் பாலன் தேவராய சுவாமிகள். ஆனால் எதுக்குமே மசியலை. இது எங்கே மசியணும்னு இருக்கு, இந்த வியாதி எங்கே போகணும்னு இருக்கு, திருச்செந்தூரில் போகணும்னு அவருக்கு விதி எழுதி வச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இங்கெல்லாம் பண்ணினா அது குணமாகுமா? ஆகலை, சரி ஆகலை. என்ன பண்ணுறார்? ஒரு காலகட்டத்தில் நம்ம எத்தனையோ வைத்தியம் பண்ணியும் இது குணமாகலை, அதனால் நம்ம இப்போ முருகப்பெருமானுக்கு பிரார்த்தனை பண்ணியும் நம்ம பார்த்துட்டோம், முருகாயனுடைய வயிற்று வலி எடுன்னு சொல்லி பார்த்துட்டோம், வயிற்று வலி போகலை, இதற்கு மேலே நம்ம உயிர் வாழறதுல அர்த்தமே இல்லை. நாம் என்ன பண்ணுவோம்? திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு போவோம். அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அந்த கடலில் மூழ்கி நமது உயிரை மாய்த்து கொள்வோம் அப்படின்னு தீர்மானிக்கிறார். இப்போ தற்கொலை அப்படின்னு நியூஸ்லாம் நம்ம நிறைய படிக்கிறோம். நமது உயிரை நாமே மாய்த்து கொள்வதற்கு நமக்கு அதிகாரமே கிடையாது. தற்கொலையெல்லாம் கிடையவே கிடையாது. அது கடவுள் கொடுத்தவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் உயிரை எடுத்துக்கணும், தற்கொலை பண்ணிக்கக்கூடாது. சில பேர் விரக்தியில் வேதனையில் முடிவெடுக்கிறாங்க. அதுபோல் பாலன் தேவரா சுவாமிகள் முடிவெடுக்கிறார். என்ன பண்ணுறார்? புறப்பட்டு போகிறார். எங்கே? அவருடைய இருப்பிடத்திலிருந்து திருச்செந்தூருக்கு நடந்து தான் போகணும் அந்த காலத்தில் போகிறார். திருச்செந்தூர் போயிட்டார். திருச்செந்தூர் போயாச்சே தவிர திருச்செந்தூருக்குள்ள காலடி எடுத்து வச்சோன்னு தெரியுது, அன்னைக்கு தான் கந்த சஷ்டி ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியுது அவருக்கு. திருச்செந்தூரில் கந்த சஷ்டி ஆரம்பிக்கிறது ஃபர்ஸ்ட் டே, அன்னைக்கு தான் முதல் நாள். கந்த சஷ்டி ஆறு நாள் உற்சவம், ஆறு நாள் கொண்டாடப்படக்கூடிய திருவிழா. இவர் ஊருக்குள்ள காலடி எடுத்து வச்ச உடனே திருச்செந்தூரில் எந்த பக்கம் பார்த்தாலும் பக்தர்கள் கூட்டம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரான்னு எங்கெங்கு காணினும் கோஷம், அரோகரா கோஷம். இந்த காட்சிகளை பார்க்கிறார். என்னடா இது, நம்ம ஊருக்கு வந்த நேரம் திருவிழா நடக்கிறது, எதுக்கு நம்ம இப்போ போய் உயிரை மாய்ச்சிக்கணும்? ஒரு ஆறு நாள் இருந்து இந்த முருகப்பெருமானை தரிசித்து விட்டு, எங்க திருச்செந்தூர்லேருந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு ஆறாவது நாள் அன்னைக்கு நம்ம உயிரை கடலில் விழுந்து மாய்ச்சிக்கலாமே, இந்த ஆறு நாள் தரிசிக்கலாமே கடைசி காலத்தில் அப்படின்னு அவருக்கு தோன்றது. முருகப்பெருமான் தோண வைக்கிறார். அந்த கடலில் நீராடப் போகிறார் முதல் நாள். அப்போ முருகப்பெருமான் ஒரு அசரீரி வாக்கு கொடுக்குறான். யார்? பாலன் தேவராய சுவாமிகளுக்கு. நீ ஆறு நாள் இங்கே தங்க போறியே, இந்த ஆறு நாளில் என்னை பற்றி நீ பாட, என்னை பற்றி ஏதானு பாட அப்படின்னு ஒரு அவருக்கு உணர்த்துகிறார். இவர் குளிச்சுட்டு வெளியில் வர, ஆஹா, முருகப்பெருமான் ஆறு நாள் நம்மளை பாடச் சொல்லியிருக்கானே, முருகப்பெருமானுக்கு என்ன பாடலாம், முருகப்பெருமானை குறித்து எப்படி பாடல் எழுதலாம் அப்படின்லாம் யோசிக்கிறார். அப்போ அவரோட மனசில் தோணினது தான் கந்த சஷ்டி கவசம். அப்போ தான் கந்த சஷ்டி கவசம் அவரோட மனசில் தோணுது. கந்தன்னா முருகன், சஷ்டிங்கிறது முருகப்பெருமானுக்கு உண்டான திதி, கவசம். இந்த கவசம்ங்கிற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப முக்கியமானது. கவசம் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? ப்ரொடெக்ஷன் அப்படிம்போம். இப்போ மிலிட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா புல்லட் ப்ரூஃப் அப்படிம்பாங்க. அதாவது எதிராளி நம்ம மேலே ஒரு துப்பாக்கியால் சுட்டா கூட அந்த குண்டு நமது உடலை துளைத்து விடக்கூடாது, நமக்கு எந்த விதமான ஆபத்தும் வரக்கூடாது. புல்லட் ப்ரூஃப் நிறைய சொல்லுவாங்க. இன்றைக்கி எவ்வளவோ டெக்னாலஜிலாம் வளர்ந்தாச்சு. அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கவசம்னு சொல்லுவாங்க, ஜாக்கெட் அப்படிம்பாங்க. அதாவது நமது உயிரை காய்க்கக்கூடியது, காக்கக்கூடியது. ஒரு போர் முனையில் அந்நியர்களின் தாக்குதலில் இருந்து நம்மை தற்காத்து கொள்ள நமக்கு எது தேவைப்படுகிறது? ஒரு கவசம் தேவைப்படுகிறது இல்லையா? அதுபோல இந்த வாழ்க்கையில, கலியுகத்தில் நாம் வாழ்ந்து வருகிற இந்த வாழ்க்கையில நமக்கு எந்த விதமான பிணிகளும் அண்டாமல், எந்தவித நோய்களும் அண்டாமல் நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா நமக்கு ஒரு கவசம் தேவை. அதுதானே நம்மளை காக்கக்கூடியது. அப்படிப்பட்ட கவசம்தான் கந்த சஷ்டி கவசம். இந்த கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிற பாராயண நூல் இன்றைய காலத்துல வீட்டுக்கு வீடு, தெருவுக்கு தெரு இந்த கந்த சஷ்டி கவசம் பாடப்படுகிறது அப்படின்னா அந்த பாடலுடைய பாராயண பலன், பாராயண பலன் அப்படின்னு ஒன்று இருக்கு. நீங்க என்ன நூலை படித்தாலும் என்ன ஸ்லோகத்தை சொன்னாலும் அதற்கு பாராயண பலன் அப்படின்னு ஒன்று இருக்கு.
எல்லாத்துக்குமே ஒரு பலன் உண்டு. நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நற்பலன் உண்டு. நீங்கள் யாருக்கான ஒரு கெடுதலை செஞ்சீங்கன்னா அதற்கான கெடுபலன் உங்களுக்கு கிடைக்கும். எப்படியுமே கிடைச்சிடும். பலனானது எப்படியும் கிடைத்துவிடும். இது போன்ற ஸ்லோகங்களை சொல்கிற போது அதற்கு பாராயண பலன் அப்படின்னு ஒன்று உண்டு. நீங்கள் லலிதா சகஸ்ரநாமம் படிச்சீங்க அப்படின்னா அந்த லலிதா சகஸ்ரநாமம் நமக்கு என்ன கொடுக்கும்? நமக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள். நமக்கு இருக்கக்கூடிய பில்லி சூன்யம் ஏவல் செய்வின, இன்னைக்கு எவ்வளோ பேர் நம்மளோட வளர்ச்சியில பொறாமை கொண்டு நம்மை அழிக்க பார்க்கிறார்கள். அவங்க என்ன பண்ணணும்? லலிதா சகஸ்ரநாமம் படிக்கணும். அது பாராயண பலன். என்ன? பில்லி சூன்யம் வேலை செய்யாது, ஏவல் வேலை செய்யாது, நல்லா இருப்போம். அதே போல் விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமத்தினுடைய பாராயண பலன் என்ன? நோய்களே வராது. இதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும். நம்ம மட்டும் வீட்டில் சாயந்தரம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை போட்டுட்டு இந்த பக்கம் டிவியை பார்த்து நம்ம சீரியல் பார்த்தோம்னா பலன் கிடைக்காது. அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்கிறப்ப அதில் மட்டும்தான் நம்மளோட மனசு இருக்கணும். அந்த மகாவிஷ்ணு மேலே மட்டும்தான் மனசு இருக்கணும். அப்பத்தான் பாராயண பலன் நமக்கு கிடைக்கும். இந்த கந்த சஷ்டி கவசம் இருக்குது பார்த்தீங்களா, இதனுடைய பாராயண பலன் இந்த உடம்புல எல்லா உறுப்புகளும் நன்றாக வேலை செய்ய வேண்டும் என்றால் ஒரு இதயம் நிற்கக்கூடாது, ஒரு நரம்பு துடிக்கக்கூடாது, ஒரு நெர்வு கட்டாகக்கூடாது, எல்லாம் ஃபங்க்ஷன் பக்காவாக பண்ணணும் அப்படின்னா அதற்கு ஒரே நூல் கந்த சஷ்டி கவசம். இதை திருச்செந்தூரில் எப்படி இயற்றினார்? இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.